இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் குருமா குழம்பு வச்சு பாசிப்பயிறு கூட்டு வச்சேன். அதுக்கப்புறம் முட்டை அவிச்சு இப்படி பொரித்தேன். அதுக்கப்புறம் தக்காளி சாதம் கொஞ்சம் போல் வச்சேன் சாருங்களுக்கு. பப்பாளி பழம் வாங்கிட்டு வந்தாங்களா, காய் போல் இருக்குது பழம்னு நினச்சி வெட்டிட்டேன்னா அப்புறமேட்டுக்கு இனிப்பு இல்லை ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் சீனியை போட்டு கொஞ்சம் போல் பப்பாளி பழம் சாப்பிட்டாச்சு. தக்காளி சாதம் கொஞ்சம் போல் இருக்குது. இப்போ என் மகள் வந்து சாப்பிடுவாள். தக்காளி சாதம், லெமன் சாதம், அப்புறம் புளி சாதம், இந்த மாதிரி சாதங்கள்லாம் இந்த சாருங்களுக்கெல்லாம் பிடிக்குது. அதனால் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சம் இந்த ஒரு குக்கருக்கு மட்டும் அவங்க எல்லாருக்கும் வச்சு கொடுத்துட வேண்டியது தான். அப்புறம் வெறும் சாதம் வச்சு குருமா குழம்பு வச்சேன்னா முட்டை அவிச்சு பொரித்து, அதுக்கப்புறம் பாசிப்பயிறு கூட்டு, அதுக்கப்புறமேட்டுக்கு அப்பளம் தான் பொரிச்சோம் நம்ம. அவ்வளோதான், ரசம் வச்சோம். அக்கா ஊர்லேருந்து வந்துருந்துச்சுல, அப்போ துணியெல்லாம் மடித்து வச்சுட்டு போணுச்சு. துணியெல்லாம் மடித்து வைக்கிறது வந்து சும்மா சுருட்டி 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 வச்சுட்டு போயிருந்துருக்கா. இதை எடுத்து யாராவது போட முடியுமா? ஷர்ட்லாம் மடிக்கிறதா இருந்தால் இப்படி மடிக்கணும். இப்போ நான் மடித்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்படி மடித்து வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு அவசரத்துக்கு அயன் பண்ணாமல் கூட போட்டு போய்க்கலாம். அயன் பண்ண கொடுக்கும் போதுமே இப்படி மடித்து கொடுத்தா என்ன, அவங்க நீட்டாக எடுத்து மடித்து நல்லா அயன் பண்ணிடுவாங்கள்ல. இப்படி மடிக்க தயவுசெய்து யாரும் இந்த அடுப்படியில் புடி துணி மாதிரியே மடித்து வைக்காதீங்க, நீட்டாக மடித்து வைங்க துணிகளை. அப்போ தான் எடுக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். எல்லாம் இப்படி தான் மடித்து வைப்பேன். நைட்டியெல்லாம் இப்படி மடித்தாலே போதும், ஈஸியாக இருக்கும். ஏன்னா கடை கடை கடைன்னு வேலை பார்க்காளே, கடை கடைன்னு வேலை பார்க்காளேன்னு பார்க்கேன். இப்படி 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 மடித்து வச்சா யாராவது போட முடியுமா? ஒரு ஆம்பளையாள் வெளியில் போகிறவங்க இப்படி மடித்து வச்சா போட முடியுமா சொல்லு? இந்த வீடியோ எங்கள் அக்காவுக்கு தான். ஓகேங்க, இந்த பக்கம் வேலை முடிஞ்சிச்சு. நம்ம இப்போ கிச்சன் பக்கம் போயிடலாம். அதுக்கப்புறம் நம்ம ஹவுஸ் ஓனர் அக்கா வந்து கடைக்கு போயிருந்தாங்களா, அவங்க பூ வாங்கவான்னு கேட்டாங்க. நாளைக்கு கும்பாபிஷேகம்ல கோயிலில், அதனால் வாங்கிட்டு வாங்கக்கா அப்படின்னு சொல்லியாச்சு. எனக்கும் பக்கத்து வீட்டு அக்காவுக்கும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிட வேண்டியது தான். நம்ம வந்து பரவாட்டி இதை கட்டி தொட்டு வச்சுக்கிடுவோம். சாமிக்கும் போட்டு கொஞ்சம் போல் தலைக்கு வச்சுட்டு நாளைக்கு கும்பாபிஷேகத்துக்கு போக வேண்டியது தான். ஒரு வேளையாக மறுபடியும் பாத்திரமெல்லாம் சேர்ந்துச்சு. இப்போ அடுப்படியெல்லாம் க்ளீன் பண்ண போகிறோம். என் மகள் வர்றதுக்குள்ளே இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துடுவோம். ஓகே.